வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு evening snacks vlog தான். ஆக்சுவலாக முன்னாடி நாள் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். அப்போ வந்து sweet corn விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கிலோ 30 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோவுக்கு 3 சோளம் நின்றுச்சு. அதை வந்து ஈவினிங் வந்து பையன் தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிக்கும் போது இதை ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதை ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். அது ஸ்கின் ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் ஸ்கின்னை மட்டும் அப்படியே அந்த கருதுலேயே விட்டுடலாம். ஏன்னா வந்து அந்த ஸ்கின்னோட வேக வைக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த லாஸ்ட்டு ஸ்கின்னை மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ளே இருக்க அந்த புடி மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்னை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்கின் இந்த முடி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இதை பார்த்தா சின்ன வயசில் வந்து எப்படி தெரியுமா நாங்கள் விளையாடுவோம், இது பாபி டால்லாம் வச்சு விளையாடுவோம்ல. அப்போ வந்து இந்த பாபி டாலுக்கு ஹேர் இந்த கலரில் தான் இருக்கும். ஸோ அந்த பாபி டாலோட ஹேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விளையாடுவோம். அது ஞாபகம் வருது இதை ரிமூவ் பண்ணும்போது. ஸோ அப்படியே 3 கருதுலேயும் எல்லா ஸ்கின்னையும் எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக அந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ண கருதெல்லாம் வந்து குக்கரில் போட்டாச்சு. குக்கரில் போட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கணும். வாட்டர் வந்து எப்படி ஆட் பண்ணணும்னா அந்த கருது வந்து ஃபுல்லாக டிப் ஆகுற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதில் அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு மட்டும், டேபிள் சால்ட் தான் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக ராக் சால்ட் இருந்தால் ராக் சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சால்ட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். இந்த corn வெந்து விசில் வரத்துக்குள்ளே இடையில ஒரு சின்ன டீ பிரேக் மாதிரி நல்லா சுட சுட ஒரு காஃபி குடித்தாச்சு. காஃபி குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே விசிலும் வந்துருச்சு. ஸோ விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணியாச்சு குக்கரை. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு corn சூப்பராக வெந்திருக்கு. ஸோ இதில் வந்து அப்புக்கு வந்து லைட்டாக உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுத்தா பிடிக்கும். ஸோ உப்பு மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதோட இந்த மசாலாவோடு கொண்டு போய் கொடுக்கலாம் வாங்க. அப்புக்கு ஸ்நாக்ஸ்ன்னு எழுப்புனாவே டக்குன்னு எந்திரிச்சிட்டான். எந்திரிச்ச உடனே ஸ்நாக்ஸை பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பி அவருக்கு. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கார்ன்லாம். ஆனால் என்ன கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் சாப்பிடுவார். ஸோ ஒரே ஒரு corn மட்டும் ஃபஸ்ட்டு பிச்சு தர சொன்னால் அந்த ஒரு corn மட்டும் உதுத்தி கொடுத்தோன்னே அதை வந்து அந்த உப்பு மிளகாத்தூளை டிப் பண்ணி சாப்பிட்டுட்டு ஆ சூப்பராக இருக்குது மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்கின்னை எடுத்து அந்த கார்னோட ஸ்கின்னையே எடுத்து உப்பு மிளகாத்தூளை லைட்டாக அதிலேயே டச் பண்ணி அப்படியே corn ஃபுல்லாக வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொடுத்தோம். ஸோ அந்த அவருக்கு கொடுத்த பீஸை ஃபுல்லாகவே சாப்பிட்டு காலி பண்ணிட்டார். இதுதான் எஸ்டர்டே எங்களோட evening snacks. நீங்கள் என்ன evening snacks yesterday சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.